ஓம் நமோ நாராயணாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக இந்த மோட்டிவேஷன் வந்து நம்ம லக்ஷ்மிக்காக, லக்ஷ்மியினுடைய நம்ம லக்ஷ்மியினுடைய அருளை பெறுவதற்காக அனைவரும் ஒரு குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். புண்ணியத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்கள். இந்த வரலட்சுமி பூஜையிலிருந்து ஒரு குட்டி புண்ணியத்தை சேர்த்துக்கொள்ளுங்கள். ஏன்னா அந்த வரலட்சுமியோட மகிமையும் அதனுடைய விரதத்தை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை காணுங்கள். இது ஒரு புதிய புதிய பதிவுமா. இது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு குட்டி கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரலட்சுமி இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும் என்பது நம்ம புராண கதையில் உள்ளது. வரலட்சுமி விரத விரதம் பற்றிய புராண கதைகள், அந்த விரதம் அனுஷ்டிப்பதால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை பார்ப்போமா? அதாவது மகத நாட்டில் வந்து குஞ்சி குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தார். திருமணமான பெண் பெண் வந்து தனது கணவன், மாமனார், மாமியார் எல்லாத்தையும் ஒரு சாதாரண மனிதர் போல கருதாமல் அனைவரும் இறைவனைப் போல காத்து வந்துக்கிட்டு இருந்தால் அவளுடைய மனப்பான்மை வந்து மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. அவளுடைய அன்பால் மன அவளுடைய அன்பான மனசை கண்டு மகாலட்சுமி தேவி வந்து மகிழ்ச்சி அடைந்து அவளுக்கு இந்த விரதத்தை பற்றி சொல்லி கொடுத்து அவளும் நல்லபடியாக இந்த விரதத்தை செய்தாள். அப்போது ஒரு நாள் வந்து சாருமதியினுடைய கனவுல வந்து அதை சொல்லிட்டேன். அப்போ வந்து அதை வந்து மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லும் சிறப்பு மிகுந்த பணியையும் அவளிடமே லட்சுமி தேவி ஒப்படைத்தாள். சாருமதி தேவியின் எண்ணப்படி அனைத்து செய் அனைத்தையும் செய்து முடித்தாள். சா சாருமதி வரலட்சுமி விரதம் இருந்து பல நன்மைகளை பெற்றார். அதை கண்ட மற்ற பெண்கள் எல்லாம் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினர். அல்லாமல் நாடு வீடு எல்லாமே சுபிக்ஷமடைந்தது. எப்படி நம்ம லட்சுமி தேவி வந்து இழந்த செல் இழந்த செல்வம் செல்வாக்கை திரும்பி கொடுத்த விரதம். அதாவது முன்பொரு முன்பொரு காலத்தில் வந்து காலத்தில் வந்து சௌராஷ்டிரா தேச தேசத்தில் பத்ர பத்ரஸ்வா அப்படின்ற ஒரு அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நல்ல முறையில் ஆட்சி நடத்தி வந்தான். அவனது மனைவி வந்து அவருடைய மனைவி பேர் என்னன்னு பார்த்தோன்னா கசந்திரிகா அப்படின்னு. அவளுக்கு வந்து க கணவனுக்கேற்ற மனைவியாக எல்லா வகையிலும் விளங்க எந்த நேரமும் நல்ல சொற்களை பேசி வேலைக்காரர்களுக்கு நல்ல முறையெல்லாம் நடத்தி வந்தார். அப்படிப்பட்ட செல்வாக்கு அவள் அவளுக்கு ஒரு நல்ல குணம். அவள் அவளுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தை பேர் வந்து சியாமா. அப்போ அந்த சியாமாவை வந்து என்ன செஞ்சான்னா அருமையாக பெருமையாக வளர்த்து வந்தாள். ஆனால் இவ வந்து என்ன செஞ்சான்னா சியாமா சியாமா வந்து அருமை பெருமையுமாக வளர்த்து வந்தாள். தினமும் லட்சுமி பூஜை செய்யாமல் வந்து கஞ்சி யார் இந்த சியாமாவோட அம்மா வந்து க கசந்திரிகா அவள் வந்து உணவு அருந்த மாட்டாள். கணவனுக்கு மிகவும் உதவியாகவும் வயதான மாமனார் மாமியாருக்கும் போன்ற பாதுகாப்பாகவும் இருந்து வந்தாள். அதான் வந்து அந்த கதையை சொன்னவே தான், அந்த கதையிலேயே அப்படியே வர்றது தான். அவள் நல்லவளாக இருக்கிறனால தான் லட்சுமி பூஜையை வந்து லட்சுமி தேவியே அவனுக்கு சொல்லி கொடுத்தார். யாருக்கு? கசீந்திராவுக்கு. அதனால் இதனால் வந்து மனமகிழ்ந்த லட்சுமி தேவி அவளுக்கு அருள் புரிய புரிய எண்ணினார். ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் வயதான சுமங்கலி போல வந்து யாருக்கு கசீந்திராக்காவின் அரண்மனைக்கு வந்தாள். யார்? நம்ம லட்சுமி தேவி வந்தாங்க. வந்தோடனே ஒரு வயசான தேவி போல் வந்தாள்.
அப்பொழுது பகன் பகல் உணவு உண்டு முடித்து தாம்பூலம் தரி தாம்பூலம் கொடுத்தாள். அப்போ கசிந்திரிக்கா வந்து கசிந்திரிக்கா அந்த அந்த சுமங்கலியை வரவேற்று உரிய முறையில் உபசரித்தாள். வெற்றிலை, பாக்கு, குங்குமம், மஞ்சள் முதலிய மங்கள பொருட்கள் எல்லாம் கொடுத்தாள். யாருக்கு? லட்சுமி தாயார் வந்து வயசான ஒரு தேவியாக இருந்து ப பார்த்தா. அப்போ தாயே, தாங்கள் யார்? என்னை நாடி வர என்ன காரணம் என்று கேட்டாள். அதற்கு லட்சுமி தேவி, அதை அப்புறம் சொல்கிறேன், என் கேள்விக்கு நீ ஒரு பதில் சொல்லு. நீ வணங்கும் லட்சுமி தேவியை லட்சுமி தேவியின் அவதார தினம் தினமான இன்று வந்து அதித்திக்கு, அதாவது அதித்திக்கு உணவிட உணவிடாமல் நீ இப்படி வயிறார சாப்பிட்டு தாம்பூலம் தரித்து கொண்டிருக்கிறாயே, இது நியாயமா என்று அந்த வயதான பாட்டி வந்து கேட்டாளாம். ஒரு அவளுக்கு ஓ எப்போது கோபமே வராதான். யாருக்கு? கசீந்திராக்கு. அப்போ வந்து அவளுக்கு வந்து ரொம்ப கோபம் ஆத்திரம் வந்தோடனே, நீ யாரோ ஒரு பிச்சைக்காரி கிழவி, எனக்கு நீ புத்தி சொல்வதா என்று அவர் கன்னத்தில் பலார்னு அரைஞ்சிட்டாளாம். அதனால் லக்ஷ்மி தேவி ஒன்றும் சொல்லாமல் கண்கள் சிவக்க அந்த அரண்மனையை விட்டு வெளியேறி போனாள். அப்பொழுது ஷியாமா, ஷியாமான்றது அவளுடைய பொண்ணு, அங்கு வந்து சுமங்கலியை பார்த்து, தாங்கள் யாரம்மா, ஏன் கண்கள் கண்கள் சிவந்திருக்கின்றன, உங்களை யாராவது ஏதாவது சொன்னார்களா அம்மா என்று கேட்டாள். கேட்ட உடனே ஷியாமா, உன் அன்னைக்கு எப்படி லக்ஷ்மி தேவி லக்ஷ்மி தேவியை முறைப்பட பூஜை செய்வதே என்று தெரியவில்லை அம்மா. அவள் அதில் அதை கேட்டதற்கு அவள் என் கன்னத்தில் அடித்து விட்டாள், அவமானமும் படுத்தி விட்டாள் என்றாள். உடனே தாயை தாயே அந்த பூஜையை எனக்கு கற்றுத் கொடுங்கள், நான் முறைப்படி செய்கிறேன் என்று சியாமா கூற, அவ்வாறு அன்னையும் பூஜை முறைகளை அருளினார். அதை அன்று முதல் சியாமா ஒவ்வொரு வருடமும் அந்த பூஜையை மிக சிறப்பாக செய்து வந்தாள். லட்சுமி தேவியின் அரண்மனையை விட்டு விட்டு நீக்கியதால் பரஸ்ராவா அரசனினுடைய செல்வங்கள் குறைய ஆரம்பித்தன. அனைத்து செல்வங்களும் தன்னை விட்டு போகும் முன் தனது மகளுக்கு திருமணமும் செய்து வைக்க வேண்டும். அதாவது பாருங்கள், அவள் வந்து அவ்வளோ வந்து பணிவாக நல்லா, அதான் சொல்கிறது, செல்வம் வர வர நம்ம வளர வளர நம்ம வந்து தலை குனியணும்னு வாங்க. அதான் இவளுக்கு வந்தோடனே திமிரு வந்துருச்சு. அதனால் இவளுக்கு அரசனுடைய இது செல்வமும் குறைஞ்சிருச்சு. எப்படியாவது நம்ம செல்வம் குறையறதுக்குள்ளே நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பூஜை செய்து பூஜை செய்த பலனால் அவளுக்கும் அவளை அவளை போற்றி பாதுகாக்கும் கணவனாக மாலாதரன் என்னும் மன்னன் வந்து வாய்ந்தான். ஷியாமா சியாமலா வந்து கண கணவன் வீடு சென்றான். பரத்து பரத்வாசனின் எதிரிகள் அவனை அவனுடைய மனைவியும் நாட்டை விட்டு பார்த்தாங்களா. எப்படி பாருங்க, செல்வம் வந்து அதாவது லக்ஷ்மி தேவின்றவர் நிலையற்றவள், நம்ம பிடிச்சிக்கணும், அவளை பிடிச்சி பத்திரமா வச்சுக்கணும். அதாவது என்னென்னா நாட்டை வி நாட்டை விட்டு வெளியே காட்டிற்கு அலைந்தார். இருவரும் தன் பெற்றோரின் நிலையை நிலைமை நிலையை சியாமாவை மிகுந்த வருத்தத்திற்கு உள்ளா உள்ளாக்கியது. அதனால் வந்து அதனால் என்ன சொன்ன, தன் நாட்டுக்கு அழைத்து உண உணவிட்டு காத்து வந்தாள். ஒரு முறை அவள் அவள் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை போட்டு தனது தாயிடம் கொடுத்து, இதை வைத்து பிழைத்து கொள்ளுங்கள் என கூறினார். கசீந்திரிகா தோ கசீந்திரிகா தொட்டதும் அந்த பானையில் இருந்த தங்க காசுகள் எல்லாம் கரிகளாக மாறிப்போனது. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு வயசான பாட்டி ஒரு பூஜை அன்னைக்கு வந்திருக்கிறாங்க, அவங்கள போய் அடிக்கலாமா? சுமங்கலி தானே. இதை கண்ட சியாமாவுக்கு அப்போது தான் தன் தாயி அந்த சுமங்கலியை அவமானப்படுத்தி அனுப்பிய நிகழ்ச்சி நினைவுக்கு வந்தது வந்தது சாதாரண மானிட பெண்ணில்லை, அந்த மகால மகாலட்சுமியே தான் என்று உணர்ந்து அதை தன் தாயிடம் கூறினாள். தன் தவறை உணர்ந்த கசீந்திரிகாவுக்கு வரலட்சுமி பூஜை முறையை தனக்கும் கற்பிக்குமாறு கேட்டுக்கொண்டாள். அன்று முதல் தினமும் கசீந்திரிகா வரலட்சுமி பூஜை முறைப்படி செய்து செய்து வந்தாள். அதன் பலனாக அவள் கணவன் கணவன் தைரிய தைரியலட்சுமியின் அருள் பெற்று வீரத்துடன் படைவீரர்களை சேர்த்து கொண்டு எதிரி மன்னனை வீழ்த்தி மீண்டும் சு முடிசூட்டி செல்வ செல் இழந்த செல்வங்களை எல்லாம் பெற்றுவிட்டானாம். அதனால் கசீந்திரிகா மீண்டும் மகாராணியாக வாழ்ந்து வந்தாள். பார்வதி தேவி கூட இந்த இந்த விரதத்தை வந்து மகாலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து சண்முகனை பெற்றாள். விக்ரமாதித்தன் இந்த விரதத்தை கடைபிடித்து வந்து நந்தனிடமிருந்து ராஜ்யத்தை பெற்றான். நந்தனின் மனைவி அனுஷ்டித்து பிள்ளை பேறு பெற்றாள். இந்த கதை இந்த கதைகளை எல்லாம் வரலட்சுமி விரதம் இருக்கும் நாளில் வயதான சுமங்கலி பெண்களின் வாயால் சொல்ல கேட்பது குடும்பத்தில் சுபிட்சத்தை வரவழைக்கும், செல்வம் வளம் பெருகும். இந்த வரலட்சுமி விரதம் என்பது ஒரு முனிவராலோ அல்லது தேவர்களாலோ சொல்லப்பட்டதல்ல. எந்த தெய்வத்தை நோக்கி நாம் விரதம் இருக்கின்றோமோ அந்த தெய்வத்தாலேயே இந்த பூமியில் உள்ளவர்கள் சொல்லப்பட்ட விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். அத்தோடு தெய்வத்தை வழிபடுவது மட்டுமல்லாமல் தெய்வத்தை உருவாக்கி தன் முன் வைத்த விரதம் அனுசி அனு அனுஷ்டிப்பதே இதனுடைய விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது போல் சில சில பெண்கள் வந்து அந்த வரலட்சுமி அன்றைக்கு வந்து ஏதாவது பீரியட்ஸ் அந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னா அதை வந்து மறு மறுவாரம் வந்து அதை கடைப்பிடிக்கலாம். அப்படியும் கடைப்பிடிக்காத சூழல் இருந்தாங்கன்னா நவராத்திரியில் அந்த ஒம்பது நாளில் லக்ஷ்மி பூஜை வர அந்த வ வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையிலையும் இந்த விரதத்தை நாம் பரிபூரணமாக கடைப்பிடிக்கலாம். சிலவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டு பரம்பரை, அம்மா வீட்டு பரம்பரையாக இந்த பூஜையெல்லாம் நம்ம வந்து நடத்தி அதை அந்த கலசத்தை வந்து மருமகளுக்கோ இல்லை மகளுக்கோ எடுத்து கொடுப்பாங்க, நடத்துவாங்க. சிலவங்க எதையுமே இல்லாத ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம வீட்டில் இருக்கிற லக்ஷ்மிக்கு அழகுபடுத்தி நல்ல டிசைனாக எல்லாம் புதுசாக ஒரு பாவாடை வாங்கி கட்டி நல்லா காசு போட்டு நல்லா இது பண்ணி நல்லா டெக்கரேஷன் பண்ணி தாமரையிலலாம் நல்லா டெக்கரேஷன் பண்ணி இருக்கிற நகையெல்லாம் போட்டு இவ்வளவும் நம்ம வந்து அந்த லக்ஷ்மி பூஜைக்கு செய்யலாம். ஏன்னா லக்ஷ்மி தேவின்றது எல் பழக்கம் இருக்கோ பழக்கம் இல்லையோ எல்லாராலையும் செய்ய செய்யக்கூடிய ஒரு சிறந்த பூஜை தான் இந்த லக்ஷ்மி பூஜை. ஏன் வந்து இதை செய்யாமல் விடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை இந்த அளவுக்கு காசு பணத்தால் நம்மளை வந்து இவ்வளோ தூரம் நம்ம லக்ஷ்மி தாயும் சரஸ்வதி பூஜை ஏன் கும்பிட்றோம், இவ்வளோ தூரத்துக்கு நமக்கு நல்ல படிப்பையும் அறிவையும் எல்லாம் செஞ்சுருக்கிறதுனால நம்ம சரஸ்வதி பூஜையும் நம்ம லக்ஷ்மி பூஜையும் விடாமல் கொண்டாடணும். அதுக்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு பூஜையும் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு ஆன்மீக தொடர்புலாம் இருக்குது, அதனால தான் இதெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. அதனால் நம்ம லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு நம்ம பெருமாளுக்கு பிடிச்ச புளியோதரை, லக்ஷ்மிக்கு பிடிச்ச சக்கரை பொங்கல், கொண்டக்கடலை, அப்புறமேட்டு கொழுக்கட்டை, யார் யாருக்கு எவ்வளோ முடியுமோ. இப்போல்லாம் யாரும் குழந்தைங்களே சாப்பிடாதனால நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம நல்லபடியாக ஸ்ரத்தையாக லக்ஷ்மிக்குரிய பாட்டு போற்றி, குபேரனுக்குரிய பாட்டு, நாராயணனுக்குரியது, பிள்ளையாருக்குரியது எல்லாம் அப்படியே ஸ்ரத்தையாக ஃபஸ்ட்டு பிள்ளையார், அப்புறம் குபேரன், அப்புறம் லக்ஷ்மி, நாராயணன் வரிசையாக எல்லாருடைய போற்றியை சொல்லிவிட்டு லக்ஷ்மி கட்கமாலா, இது அது பேர் என்னது, இது இது ஐகிரி நந்தினி, இப்படி எல்லா எல்லாத்தையுமே சொல்லலாம். எல்லாம் நம்ம சொல்லி இப்படி பூஜை பண்ணிவிட்டு வழிப வழிபட வேண்டும். கனகதாரா ஸ்தோத்திரம் ரொம்பவே முக்கியமாம்மா. அனைவரும் இதை படிச்சுட்டு நம்ம லக்ஷ்மி கடாட்சத்தோட இந்த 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 வருஷம் நீங்கள் நினச்சி இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் என்ன கணவனுக்கு நல்ல மேல் மேலும் பதவி கிடைக்கணும், பிள்ளைகளுக்கு கிடைக்கணும், இல்லை நம்ம நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஜாப் மேல் மேலும் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், இதெல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டு செஞ்சிங்கன்னா நமக்கு நல்ல அருள் ஆரோக்கியத்தை. ஏன்னா லக்ஷ்மி வாயால் இதை சொல்லி பூஜை பண்ணதுனால இந்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பானதாக அமைக்கப்பட்டதுமா. அதனால் அனைவரும் செய்து பலன் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.